அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. மூன்று நாட்களுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். இந்த காலநிலை மாற்றத்தினால எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால பேச முடியல. நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பழைய விஷயத்த நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பரபரப்பா போயிட்டு இருக்கு நம்மளுடைய நாட்டில் உள்ள அரசியல் கலவரம், அதுக்கப்புறம் மக்களினுடைய நிலவரம், இயற்கையினுடைய சீற்றம் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பா என்னதான் பண்றது, இயற்கைக்கு எதிராக போராட்டம் பண்ண முடியுமா என்ன, இல்லைன்னா போர்க்கொடி தூக்க முடியுமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. அதனால கம்முன்னு இருந்துட்டு இருப்போம், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாதுகாப்பா இருந்துட்டு இருப்போம் அப்படிங்கிறதான் இப்போதைக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பாதுகாப்பு வாக்கியமாக கூடிய கூடியதாக இருக்கலாம், ஒரு ப்ரிகாஷன் கூட வாக நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஆஹ் மூணு விஷயங்களை பத்தி அப்படி மேலோட்டமா பேசிட்டு விஷயத்துக்கு வருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வமான ஒரு விஜயத்தை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ்ப்பாணம், அதாவது வடக்கு பக்கத்துக்கு போயிருக்கு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களுக்கு போயிட்டு இந்த உரிமைய அப்படிங்கிற தேசிய வேலை திட்டத்தின் கீழ் ரெண்டு லட்சம் பேருக்கு காணி உறுதிகளை வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து டிசைட் பண்ணிட்டு யாழ்ப்பாணத்துல, முல்லைத்தீவுல, வவுனியால இப்படின்னு கொஞ்சம் பேருக்கு வந்து ஆஹ் காணிகளினுடைய உறுதியை வந்து வழங்கி வச்சாங்க. இது போக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆய்வு, ஒரு பயிற்சி, மருத்துவ பயிற்சி ஆய்வு மையத்தை வந்து யாழ்ப்பாணத்துல வந்து இது பண்ணாங்க. வவுனியாவுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாங்க. இப்படி மூன்று நாட்களாக யாழ்ப்பாணத்துல இந்த சுகாதார சேவையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமும், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன வழி அப்படிங்கிறதும், யாழ்ப்பாணத்தை எப்படி டெவலப் பண்றது அப்படிங்கிறதும், யாழ்ப்பாணத்துல காற்றாலை மின்சக்தியை வந்து உருவாக்கினா இந்தியாவுக்கு அதன் மூலமாக எப்படி மின்சாரத்தை கொடுத்து எப்படி மணி மேக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது, இப்படி பலதரப்பட்ட பல்வகையான பிரச்சனைகள், பல்வகையான விஷயங்களை வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அங்க போய் பேசின விஷயங்கள், போன விஷயங்கள் இந்த மூன்று நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். இதுல பல குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு. அதுல ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்களோட போன டீம், அதாவது பிரசிடென்ட் மீடியாவோட போன டீம் பாத்தீங்கன்னா ஆஹ் தெற்கில் இருக்கக்கூடிய, அதாவது இலங்கையில மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில T V channels and media team தான் போயிருக்காங்க. இதுல யாழ்ப்பாணத்துக்குள்ள போனோடனே அங்கு உள்ள பிராந்திய மீடியா யூனிட் யாரையுமே உள்ள விடல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது இப்ப சும்மா வச்சுக்கோங்களேன், சிரச மீடியா போயிட்டு இருக்கு போயிருக்கு, ரூபவாஹினி போயிருக்கு, டிஎன்எல் போயிருக்கு, ஐடிஎன் போயிருக்கு. ஆனா அங்க உள்ள ஒரு சில பிராந்திய மீடியாக்களினுடைய அனுமதியை வந்து அவங்க மறுத்திருக்காங்க. என்னன்னா யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல வேற ஜனாதிபதி போயிருக்காரு, மே மேபி அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க யாரையும் செய்தியை சேகரிக்க விடல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து நான் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னன்னா அவர் ஒரு பிரசிடென்ட். இப்ப பாத்தீங்கன்னா தானே, ஈரான் வந்து பிரசிடென்ட் வந்து ஹெலிகாப்டர் காணாம போச்சு. ஒரு இருபது மணித்தியாலம் தேடினாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிட்டு அவர் இறந்தும் போயிட்டாரு. இப்ப அவருடைய அந்த ஹெலிகாப்டர்ல உள்ள ரேடார் வந்து எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்களாமா. அது உள்ளக சதி அதிகமாக இருக்கு, அவர் கூடவே இருந்தவங்க தான் இதை பண்ணிருப்பாங்கன்னு நம்ம அன்னைக்கு கூட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கதை அடிபட்டு இருக்கு. நாளைக்கு அவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போன டைம்ல ஏடா கூடமா எதுவும் ஆகிரும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து முன்னாடியே, அதாவது பாதுகாப்பு உத்தியோகத்தர் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியால ஆட்களை அனுப்பி என்ன பண்ணாங்கன்னா, யாழ்ப்பாணத்துல போய் எந்தெந்த ஏரியா பாதுகாப்பானது, எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆயிரம் தான் விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் நாட்டினுடைய பிரசிடென்ட் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. அதனால மீடியா டீம் கண்ட கண்ட யூடியூப் மீடியா, அந்த மீடியா, இந்த மீடியா எதுவுமே விடல. மிக முக்கியமாக உத்தியோகபூர்வமாக ஐடென்டி கார்டு கொடுக்கப்பட்டு, அதாவது அரசாங்கத்தால அனுமதிக்கப்பட்ட மீடியாக்களை மாத்திரம் அங்க விட்டுருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்னன்னா, ஜனாதிபதி அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், அதாவது இவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயா அவர்கள், தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்கள், இதுல வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் அங்க யாரு, ஆஹ் ஸ்ரீ சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், அவரை காணல. கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இப்படி பெரிய தலைகள் வந்து அங்க இருக்காங்க. ஆனா எங்கடா ஸ்ரீதரன் ஐயாவை காணுமே அப்படின்னு பார்த்தா அவர் வரல. இதுக்குள்ள என்ன சுமந்திரன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைனா, எப்படிங்க பார்லிமெண்ட்ல எதிர்த்து பேசுறீங்க, ஆனா அவர் கூட போய் சபையில உட்கார்ந்துட்டு வந்து அவர் இன்னொரு வாட்டி ஜனாதிபதியா வரணும், நீங்க தொடர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு புகழாரம் சூட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. இதுல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், யாரு நம்மளுடைய செல்வராஜா கஜேந்திரன் ஆட்கள், அப்படி அந்த அந்த டீம் இருக்காங்க இல்லையா, இந்த டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா எதிர்த்துட்டே தான் இருந்துட்டு இருக்காங்க. எதிர்த்துட்டு இருக்கிற டைம்ல தான் சுமந்திரன் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவிதி. என்னடா அது குற்றாலத்துல குளிக்க போனவன் ஏர்வாடியில விழுந்த கதையா வந்து சுமந்திரன் ஐயாவுக்கு வந்து நடந்துருச்சு. என்னடா இப்படி வச்சு செய்றீங்க நம்மள அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காம ஏதாச்சும் ஒரு ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பிரஸ்ஸை வந்து கூப்பிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம மக்களுக்கு நல்லது நடக்குது, நல்லது நடக்கிற டைம்ல நீ வேற கட்சி, நான் வேற கட்சி, நான் வரமாட்டேன், நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டேன், அவருடைய முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. லோக்கலா நான் சொல்றேன், அவர் அப்படி சொல்லல. அவருடைய கருத்து, அவருடைய கருத்தினுடைய மெயின் புள்ளி இதுதான். அதாவது அதாவது டீப்பா சொல்றதுன்னா இதுதான் அர்த்தம்னு சொல்லலாம். நல்லது நடக்கும் பொழுது காணி உறுதி வழங்குறாங்க, ஒரு கிளினிக்கல் ஒரு ரிசர்ச் சென்டர் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அது வந்து அதனுடைய செலவு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவுல வந்து கட்டி கொடுத்திருக்கிறது ரிசர்ச் சென்டர். அப்ப இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்துல பொழுது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அரசியலாக இருந்தாலும் தந்திரமாக இருந்தாலும், அதாவது வந்து ராஜதந்திர ரீதியாக அவர் போயிருந்தாலும் எலெக்ஷனுக்காக போயிருந்தாலும் மனுஷன் போய் செஞ்சாருல்ல அப்படிங்கிறது நிறைய பேர் பார்ப்பாங்க. அது என்னடா அந்த பக்கம் காத்து வீசுது ரணில் அவர்களுக்கு, என்ன வடக்கு பக்கம் எல்லாம் போறீங்க, வடக்கு பட்டி ராமசாமி மாதிரி அப்படிங்கிற மாதிரி ரணில் அவர்களுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா சுமந்திரன் ஐயா அவர்கள் சொன்னது என்னன்னா, எங்களால ஆஹ் அது வந்து தடப்பட்டு போயிடக்கூடாது. நாங்க சபை நாகரிகம் தெரிஞ்சவங்க, அங்க போனோம், நல்லது நடந்துச்சு, பேசினோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. நாங்க வேற கட்சி, அவரு வேற கட்சி, முடிஞ்சிருச்சுல. இப்ப அவரோட தெளிவு கொடுத்துட்டாரு. இப்ப இதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இந்த வடக்கு பயணத்துக்கு போகும்பொழுது நேத்து வவுனியாவுல பிரதேச செயலகம் முன்பாக ரெண்டு பெண்கள் அங்க போயிட்டு ஜனாதிபதியை வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுடைய சில பேர் அங்க போயிருக்காங்க. இதுல போனோன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லாரையும் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஆன மாதிரி ஒரு விஷயத்த வந்து அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம் மாதிரி கொடுத்துட்டாரு ஜனாதிபதி அவர்கள். என்னன்னா இறங்கி போயிட்டு என்னம்மா பிரச்சனை, ஏமா இங்க நிக்கிறீங்க, ஏன் கத்துறீங்கன்னு சொல்லிட்டு இவர் கேட்க, அவங்களுக்கு வந்து அவங்களும் அதை எதிர்பார்க்கல. யாராச்சும் பிரசிடென்ட் இறங்கி போயிட்டு பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தாக்க பார்த்தா நாங்க ஓகே உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். ஏதோ அதான் சொல்றது, அவர் கன்னிங்கா அவர் வந்து யோசிச்சதா இல்லைன்னா வந்து சேவை கருதி யோசிச்சாரா அப்படிங்கிறது அது தேவைக்கு அப்பாற்பட்ட விஷயம். மனுஷன் இறங்கி போய் பேசினார்ல, அது நல்ல விஷயம். சரி, இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்துல இந்த ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்ப நீங்க இன்னைக்கு வந்து காணி உறுதியை கொடுக்குறீங்க, நீங்க வந்து சேவை செய்றீங்கன்னா நாங்க நம்பணுமா, எங்களுக்கு தெரியும் நீங்க எது நோக்கமா செய்றீங்கன்னு சொல்லிட்டு இதுல இங்க கொஞ்சம் பேர் வந்து எதிர்த்த விஷயங்கள் வந்து நடந்துச்சு.
தமிழர்களாகிய நாம் தொடர்ச்சியாக அடக்குமுறைகளுக்குள்ளே அடிப்படை உரிமைகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அத்துடன் சேர்ந்து சில தமிழ் அமைச்சர்களும் சில தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு போடுகின்ற எலும்பு துண்டை தூக்கி கொண்டு இந்த தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமை என்னென்று கேட்டால் இருப்பதற்கான நிலங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, பௌத்தமயமாக்கல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர் என்ற உறவுகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை இந்த வீதியிலே வீதியில் திரியும் தெரு நாய்க்கள் மாதிரி இன்று தமது உறவுகள் எங்கே என்று கேட்டுக்கொண்டுதான் இன்று வரை அலைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதுல வந்து நான் சில விஷயங்கள் காமெடி அவங்களுக்கு பதியணும் அப்படின்னு சொல்றது சொன்னாலும், ஆனா அந்த காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் அப்படின்னு வரும்பொழுது இது ரொம்ப சீரியஸ் மேட்டர். அவங்கள வச்சு இவங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. நாங்க உங்களுக்கு வந்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கிறோம், அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சமர்ப்பிக்கிறோம். எத்தனை வருஷம்டா, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுப்பா. பதினஞ்சு வருஷமாக நீங்க வந்து இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கீங்க. கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஜனாதிபதியா இருக்கும் பொழுது காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நாங்க இறப்பு சான்றிதழை மரண சாத்திகையை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப என்ன நடந்துச்சு? அவங்க தான் காணாமலாக்கப்பட்டவங்க தானே, அவங்களுக்கு எப்படி நீங்க மரண சாத்திகை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல கேட்டாங்க. நியாய நியாயமான விஷயம் தானே அது. அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது, எப்படி நீங்க அவங்க இறந்துட்டீங்கன்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு காசையும் கொடுத்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அவங்க குடும்பத்துக்கு காசையும் கொடுத்து அவங்களுக்கு மரண சாத்திகையும் கொடுத்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான். இப்போ என்னன்னா, இவர் நாங்க வந்து ஒரு நீதியரசர் குழாம வச்சு நாங்க வந்து ஒரு அறிக்கையை தயாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க மடையனலா அப்படிங்கிற மாதிரி, ரஜ மொக்கனா அப்படிங்க கேட்கிற மாதிரி, நீங்கெல்லாம் செய்யறது செய்வீங்க, நாங்கெல்லாம் நம்பிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் கொஞ்சம் நேத்து கொந்தளிச்சுட்டாங்க. அப்படி பேசின பெண்கள்லாம் அந்த ரெண்டு பெண்கள் பேசின ஒரு சின்ன விஷயத்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன்.
இந்த நாட்டிலே கொலைகளை செய்தவர்களுக்கு அவர்கள் துணை போகின்ற ஒரு காட்சியாகவும் இன்றைய அபிவிருத்தி திட்டத்துக்கு அவர்கள் கை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஜனாதிபதி என்பவர் அடுத்த கட்ட தேர்தலுக்காக தனது கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார். என்னென்று கேட்டால், அவர் நாட்டுக்கு அபிவிருத்தியும் காணி உறுதிகளையும் கொடுக்கின்றார் என்ற போர்வையிலே தனது தனது அடுத்த கட்ட ஜனாதிபதியாகுவதற்கு மக்கள் ஆணை இல்லாமல் வந்த ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணையை பெறுவதற்காகவே இப்படியாக செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு எமது அரசியல்வாதிகளும் தமிழ் அமைச்சர்களும் ஆனால் என்னத்துக்காக அவர்கள் தாங்கள் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த தமிழ் மக்கள் படுகிற துன்ப துயரங்கள் தெரியாமல் இன்று வரை எமது அடக்குமுறைகளுக்கு எத்தனை அடக்குமுறைகளை அவர்களும் கண்கூடாக பார்த்துக் கொண்டு இந்த ஜனாதிபதியோடும் கைகோர்த்து செல்கின்றார்கள்.
ஓகே, ஜனாதிபதி போய் வந்தாச்சு. இப்ப ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு பயணமாக இருக்கிறதாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய காலநிலை அப்பப்பா அப்பப்பா என்ன மலைப்பா, என்ன கழுவி வச்ச ஆடைகள் உடுப்பெல்லாம் எங்கேயா கொண்டு போய் போடுறது, இப்படி மழை பெஞ்சா அப்படிங்கிற மாதிரி எல்லார நிலைமை வந்து அப்படி ஆயிருச்சு. ஏன்னா கொழும்புல பாத்தீங்கன்னா பலத்த காற்றுடன் மழை. இதை நம்ம அன்னைக்கு சொன்னோம், இன்னைக்கு சொல்றோம் பாருங்க. மூணு நாளைக்கு முன்னாடி இந்த சாப்டர் தான் பேசணும், மூணு நாளைக்கு அப்புறமும் இதே சாப்டர் தான், அதே மழை தான், அதே கூதல் தான், அதே கிளைமேட் தான், அதே வெதர் தான். வெதர் கண்டிஷன் மாறவே இல்லை அப்படிங்கறதா மிக முக்கியமான விஷயம். அடிக்கிற காத்தோட வந்து நிறுத்திடாதீங்க. இந்த காத்து என்ன பண்ணுதுன்னா பழைய மரங்கள்லாம் என்ன பண்ணுது இல்லையா, அதை டக் டக் டக்குன்னு சரிச்சிருது. கிட்டத்தட்ட இது வரைக்குமே கொழும்புல பாத்தீங்கன்னா ஐம்பத்தொன்பது மரங்கள் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கான். இதுல பத்தொன்பது மரங்கள் இலங்கையில இருக்கக்கூடிய, அதாவது தலைநகர்ல இருக்கக்கூடிய விஹார மகாதேவி பூங்கா இருக்கு இல்லையா, விக்டோரியா பார்க்குன்னு சொல்லுவாங்க, அங்க போனவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அங்க வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது மரங்கள் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. இதோட இந்த மரங்கள் சரிஞ்சு விழுறதுக்கு இல்லாம இதை எப்படி வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அதனால அந்த மழை டைம்ல போய் மரத்துக்கு கீழே ஒதுங்குறது, அதுக்கப்புறம் மொபைல் பேசி பேசியே மரத்துக்கு கீழே போய் நிக்கிறது, இப்படியான விஷயங்களை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க அப்படிங்கறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். அதோட நம்ம நாட்டுல சீரற்ற வானிலை காரணமாக அத்தனகல் ஓயா, கழு கங்கை, களனி கங்கை, ஜின் கங்கை, இப்படி எல்லா கங்கையும் பெருக்கெடுத்து நீர்மட்டம் வந்து அதிகரிச்சு போயிருக்கு. நீர்நிலைகளுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, தாழ்வான பிரதேசங்கள்ல இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. டிரைவர்ஸ் இருக்கும்னு சொல்லிக்க விரும்புறேன். நாளைக்கு கொழும்பு கண்டி வீதியை ரெண்டு ஹவருக்கு வந்து மூடுறாங்க. என்னன்னா அந்த கடுகண்ணாவ ரோட்ல உள்ள இந்த பாறைகள் எல்லாம் திடீர் திடீர்னு ரோட்ல வந்து சரிஞ்சு விழறதுனால அந்த அதெல்லாம் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் நாளைக்கு எடுக்கிறதுனால ரோடு வந்து மூடப்படுது. மூன்று நாளைக்கு முன்பாக வாகனம் ஒண்ணு அப்படியே கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு இருக்கு. ரோட்ல மரம் அப்படியே சரிஞ்சு விழுது. அந்த டிரைவர் மட்டும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிந்தி இருப்பது, இல்லாட்டி ஒரு நிமிஷம் முந்தி இருப்பது, டிரைவரும் சரி அந்த வெஹிக்கிளும் டேமேஜ் ஆகி போயிருக்கும். வெஹிக்கிள்ல எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லாம போற அளவுக்கு மரம் விழுந்துச்சு. ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். அதோட இலங்கையில இருக்கக்கூடிய, இலங்கை ஒரு தீவாக இருக்கிறதுனால சுற்றுமுற்றும் கடல் பிரதேசம் இருக்கு. எல்லா கடல் பிரதேசங்களையும் வந்து மணித்தியாலத்துக்கு அறுபதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் வேகமான காத்து வீசுது. மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் கடல் பக்கம் யாருக்கும் தொழிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லி இடர் முகாமைத்துவம் சொல்லியிருக்காங்க. ரெட் அலர்ட் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுல மட்டும் இந்த மாதிரியான ஒரு காலநிலை இல்லைங்க. பப்புவா நியூகினியாவில வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கனமழை பெஞ்சிருக்கு. அதுல வந்து காலையில மூணு மணிக்கு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற டைம்ல மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் தான் இறந்திருக்குன்னு அந்த நாட்டினுடைய இடர் முகாமைத்துவம் சொல்லியிருந்தாங்க.
ஆனா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வரைக்குமே மண் சரிவுக்குள்ள வந்து புதஞ்சு போய் உயிரிழந்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மண் சரிவு எப்படி வந்துச்சுன்னு தெரியல, எப்படி மக்கள் உயிர் மா மாண்டு போனாங்கன்னு தெரியல. அதனால இயற்கைக்கு முன்பாக நாம எலான் மஸ்காக இருந்தாலும் சரி, அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, இயற்கையோடு போராட முடியாது. அதனால நம்ம நம்ம நம்மளுடைய குடும்பத்தையும் உயிரையும் வந்து பாதுகாத்திருக்கு பாதுகாத்துட்டு இருக்கணும். தேவையில்லாம வெளியே போய் சுத்தாதீங்க. மழை நேரத்துல காத்தான டைம்ல வீட்டுக்கு வெளியே போய் நிக்காதீங்க. சீட்டை கழட்டிட்டு போயிடும், கூரையை கழட்டிட்டு போயிடும், தகரத்தை கழட்டிட்டு போயிடும், சும்மா உள்ள மரம் வந்து முறிஞ்சு விழுந்துரும். அதனால நம்மளுடைய விதியும் சம்டைம்ஸ் எழுதப்பட்டிருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா வந்து இருந்துக்கோங்க. இதுக்கு இடையில அந்த நான்கு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, கடந்த இருபத்தி ஓராம் தேதி, மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்தியாவில வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிற பேர்ல. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள பெட்டி கடை போட்டிருக்கிறவங்களான்னு தெரியாது. அவங்கள ஐஸ் அடிச்சுட்டு உலகம் மறந்து ஐஸ்ல போதையில போதைக்கு அடிக்ட் ஆயிருக்கக்கூடிய நான்கு பேரு எங்கேயோ தேடி பிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி இன்னொருத்தரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்கீங்க. நான் இந்தியாவில வந்து தேர்தல் நல்லா நடந்துட்டு இருக்கு. தேர்தலுக்கு சில விஷயங்கள் நடக்கும்னா மோடி என்ன வேணாலும் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். அது மாத்திரம் இல்லாம இந்த நான்கு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சது மாத்திரம் இல்லாம இவங்களுக்கும் இந்த ஈஸ்டர் அட்டாக்குக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கடுவலையில வந்து போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. நாங்க வந்து விசாரிக்கிறதுக்கு, இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு ஒரு புதுசா ஒரு டீம் ஒன்று அமைச்சிருக்கோம். அந்த டீமுக்குள்ள யார் இருக்காங்கன்னா குற்றப்புலனாய்வு பிரிவு அப்படிங்கிறத சிஐடியினர் இருக்காங்க, பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அப்படிங்கிறது டிஐடியினர், அதுக்கப்புறம் மாநில புலனாய்வு பிரிவு அதாவது சீக்ரெட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் இருக்காங்க, டிஎஃப் இருக்காங்க, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்க ஒரு டீம் ஒன்று அமைச்சு வச்சிருக்கோம். யார் யாருக்கு என்னென்ன தொடர்பு இருக்கு, இவங்களை வந்து வழி நடத்துனவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எனக்கு ஒன்றும் புரியல, நான் அதை பத்தி பேசணும், பேச முடியாம போச்சு பாருங்க. ஏன்னா நமக்கு முடியாம போச்சு. இது வந்து ஐஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய கொஞ்சம் நாலஞ்சு பேரை வந்து தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. அதோட இன்னொருத்தர் என்னன்னா அந்த பொட்ட நௌஃபர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய மகன் இதுல வந்து கேஸ்ல மாட்டிருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப ஐஎஸ்ஐஎஸோட கொண்டு போய் இது பண்றீங்களே, அந்த ஆட்களுக்கு தெரிஞ்சா நம்மள என்ன நினைப்பா, நம்ம நாட்டு கவர்மெண்ட்டை பத்தி என்ன நினைப்பான்றது தெரியல. ஏன்னா இந்த ஈஸ்டர் அட்டாக் நடக்கும்போது ஐஎஸ்ஐஎஸ் பேரை போட்டு உருட்டிட்டு இருந்தீங்க, இப்ப திரும்ப நல்லா உருட்டுங்க வச்சு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஆஹ் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது தொடர்பாக நீங்க ஸ்பெஷல் டீம் அமைச்சாலும் சரி, நீங்க டீம் அமைச்சு நீங்க வந்து விசாரிச்சாலும் சரி, இங்க பாதிக்கப்பட போறது வந்து நம்ம நாட்டினுடைய மக்கள் தான். இதுக்கு இடையில எனக்கு ரெண்டு மூணு மெசேஜ் நிறைய இடத்தால மெசேஜ் வந்துச்சு, இதை பேசுங்கன்னு சொல்லிட்டு. என்னால பேச முடியல. ஆனா ஒரு விஷயம் சொல்லிக்க வரேன், ஐடென்டி இல்லாம எங்கேயும் போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கூட எனக்கு மெசேஜஸ் வந்தது. ஐடென்டி இல்லாம வெளியே போனவங்களை புடிச்சு கொண்டு போய் விசாரிச்சு ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் விசாரிச்சு உள்ள வச்சு நம்மளை வச்சுதான் அனுப்புவாங்க. இப்படியான விஷயங்களும் நடக்குது. அதனால எங்கடா ஏதாச்சும் அதாவது சும்மா வெல்ற வாய்க்கு வாய்க்கு வந்து அவளை கொடுத்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்ப முஸ்லீம்களுடைய நிலைமை அவங்களுக்கு வந்து சாதகமாக போயிட்டு இருக்கு. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமா இருங்க, அவ்வளவுதான். இது பத்தி நம்ம விரிவாக நம்ம பேசிக்க விரும்புறோம், பேசலாம்னு இருக்கேன். அதோட இஞ்சியினுடைய விலை ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. எலுமிச்சையினுடைய விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. இவ்வளவுதான் இன்னைக்கு கொண்டு வந்தது, இவ்வளவுதாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நேத்து அனுராதபுரையில பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அரசியல் கூட்டம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. அதுல நிறைய பேர் நிறைய விதமா பேசியிருக்காங்க. அதுல நாமல் பேசின ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்களுடைய கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்ததுக்கு யாரு காரணம் தெரியுமா? கூட இருக்கிறவங்களே சதி செஞ்சதுதாங்க அப்படின்னு. அந்த மனுஷனுக்கே தெரியுது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பேசினாரு, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ என்ன பேசினாரு, மகிந்த என்ன பேசினாரு, சாகர என்ன பேசினாரு, சந்திரசேன என்ன பேசினாருங்கிறத நாளைக்கு காலையில பார்ப்போம். Good night.